Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை வந்து கற்பூரவள்ளி இலையை வச்சு தாங்க நம்ம செஞ்சுருக்கோம். கற்பூரவள்ளி இலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவு, தலைவலி, இச்சிங் ப்ராப்ளம் இது மூணையுமே வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். அதே சமயத்தில் வந்து சைடு எஃபெக்ட்டும் வராது. நல்லா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இது கற்பூரவள்ளி இலையை வந்து நீங்கள் சாறு எடுக்கும்போதே தெரியும், நல்லா கரும் பச்சை கலரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம தலை சில இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம வந்து சேர்த்து பண்ணும்போது உங்களுடைய தலை முழுசுமே நல்லா பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்கும். வாங்க எப்படி செய்யலன்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு பார்த்துங்க, நல்லா வந்து ஒரு இருபது கற்பூர வெள்ளி இலையை வந்து நல்லாவே அப்படி அடுக்கோடவே எடுத்து வச்சுக்க, அதாவது அந்த தண்டோடவே எடுத்து நான் வச்சுருக்கேன். அதே சமயத்தில் வந்து ஒரு அஞ்சு வந்து பாதாம் பருப்பும் எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு ஒரு கொத்து வர்ற மாதிரி கருவேப்பிலை இலை வந்து எடுத்து நம்ம உருவி போட்டுக்கலாம். இது ஏதாவது வந்து பெரிய கொத்தாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும், இல்லைன்னா ஒரு ரெண்டு கொத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து கொஞ்சமாக தண்ணி, அதாவது ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. ஏன்னா க அது பாதாம் பருப்பு வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு அரைப்பட்டுரும். இதை நல்லா அரைப்பட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்கணும். இது ஏன் பாதாம் பருப்பு உங்களுக்கு வந்து நல்லா முடிக்கு வந்து ஸ்ட்ராங் கொடுக்கும், ரூட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அப்படி ஸ்ட்ராங்காக வளரும். அதுக்காக மட்டும் நம்ம எடுத்துருக்கோம். கருவேப்பிலை இலை பார்த்திங்கன்னா நல்லா அயன் இருக்கிறனால உங்களுக்கு முடியை வந்து கருப்பாகவே எப்போவுமே வச்சுக்கும். அதனால தான் இப்போ இதை வந்து சின்ன டம்ளர்னால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. பெரிய டம்ளர் அப்படின்னா ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே நான் நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை அப்படியே வந்து வடிகட்டிடலாங்க. ஏன்னா நமக்கு சாறு மட்டும்தான் தேவைப்படும். இந்த கற்பூரவள்ளி இலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சாறே வந்து நல்ல கரும் பச்சை கலர் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே அதை நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து இந்த ஃபில்ட் பண்ணி நம்ம எடுத்து ஒரு உரமும் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம அதோட சக்கை நமக்கு எந்த விதத்துலையும் தேவைப்படாது. எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ஹேர் டை செய்யும்போது அந்த சக்கையை வந்து நீங்கள் செடிகளுக்கு போட்டுடலாம் தாராளமாக. டை செய்கிறதுக்குன்னே நீங்கள் தனியாக பாத்திரம் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். வடிகட்டுற ஜல்லடையாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் பவுலாக இருக்கட்டும், அதுக்கு மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. ம ஏன்னா மற்ற சமையலுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு போகவே போகாது. ஸோ இதுக்குன்னு நீங்கள் தனியாக வந்து எப்போவுமே வந்து ஒரு இரும்பு பாத்திரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஜல்லடையாக இருக்கட்டும், இல்லை பவுலாக இருக்கட்டும், தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். மித்த எந்த இதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், சாறு நமக்கு வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதை தான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு கடாய், அயன் கடாயை நீங்கள் வந்து எப்போயுமே போல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஊற்றிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கணும். இது வந்து நல்லா கொதித்து வரும்போது உங்களுக்கே தெரியும் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக, அதாவது கரும் பச்சை கலராகவே உங்களுக்கு மாறிடும். இது கூட நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்து தான் இந்த ஹேடையை வந்து செஞ்சுருக்கோம். எடுத்துருக்க இந்த மூணு பொருள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறது தான். இது இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா அதோட ஸ்டெம் மட்டும் உங்களுக்கு கிடைச்சா போதும். ஒரு நீங்கள் ஒரு மண்ணில் நட்டு வச்சிங்கன்னா நல்லாவே பொத பொத பொதன்னு உங்களுக்கு நிறைய செடி வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ இது நல்லா பாருங்கள், பாதியாக கெட்டி ஆயிடுச்சு, கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து வச்சுருங்க. இது நல்லா வந்து அதாவது கொஞ்சம் ஒரு வெம்பலாக இருக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா கொதிக்க இல்லாமல் பாதி ஆறின பின்னாடி மட்டும் செம்பருத்தியோட இலை பவுடர் வந்து கடையில் கேட்டு வாங்குங்க. நாட்டு மருந்து கடையில் தான் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வேறு எங்கேயாச்சும் கிடைக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், ஆன்லைன் எங்கே வேணாலும் கிடைக்கும். அதில் முக்கியமாக நீங்கள் பார்த்து வாங்க வேண்டியது எக்ஸ்பிரி டேட். ஏன்னா எப்போ பார்த்தாலும் நான் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து நான் சொல்கிறது வந்து நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் சொல்கிறது அவங்களுக்கும் புரியணும் இல்லைங்களா. ஆன்லைனில் வாங்கும்போது ரேட்டு நிச்சயமாக அதிகமாக இருக்கும். நானே எத்தனையோ வாட்டி வந்து எக்ஸ்பிரி டேட் வந்து பார்க்காம வாங்கி இருக்கேன். அதனால தான் நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த செம்பருத்தி இலையோட பவுடரை வந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் நம்ம வச்சு எடுக்க போகிறோம். நல்லா அதாவது மிக்சிங் வந்து நல்லா பண்ணுங்க. செம்பருத்தி இலையை நீங்கள் பொதுவாக வந்து நல்லா ஒரு தண்ணியில் போட்டு அப்படியே நல்லா அந்த கையாலேயே கசக்கி எடுத்துக்கும் போது ஒரு ஒரு ஜெல் ஆட்டம் வரும். அதை வந்து நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடி நல்லா வளரும், கருமையாக வளரும். பேன், பொடுகு தொல்லை இது எல்லாமே வந்து போயிடும். ஹேர் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் கற்பூரவள்ளியோட ஸ்டெம்மு. இதை வந்து நீங்கள் மண்ணில் நட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு அந்த இலைகளே வந்து தளர்ந்து வரும். அதை நீங்களே பார்க்கலாம். நானே இந்த மாதிரி குச்சி வாங்கி தான் மண்ணில் நட்டு வச்சேன் தொட்டியில். உடனே நிறையவே வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த தொட்டி முழுசும் இலைகள் வந்து வர ஆரம்பிச்சது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வேரோடு தான் பிடுங்கி வைக்கணும்னு தேவை கிடையாது. அதோட ஸ்டெம் மட்டும் உங்களுக்கு போதுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஏர் வெளியில் வராத அளவுக்கு மூடி போட்டு நல்லா ஓவர் நைட் விட்டுருங்க. அட்லீஸ்ட் வந்து எட்டு மணி நேரமாவது விட்டுட்டு நம்ம எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா கலர் கரு கரு கருன்னு இருக்குங்க. இப்போ நான் வந்து ஓவர் நைட் விட்டாச்சு. முதல் நாள் வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் மூடி வச்சுட்டு மறுபா மறுநாள் பாருங்கள், இப்போ வந்து ஒரு எட்டு மணிக்கு எடுத்து வச்சுருக்கு. நல்லா வந்து ஃபுல்லாக அந்த செம்பருத்தி இலை பவுடர் நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு, கருப்பாயிடுச்சு. அதுதான் நமக்கு முக்கியம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு டவுட்டு வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எந்த ஹேர் டை தான் போடுறது, நான் நிறைய வீடியோ பார்க்குறேங்க, நீங்களாவது உண்மையை சொல்லுங்கன்னு என்னோட என்னட்ட வந்து ஒரு கமெண்ட்டில் வந்து சொ கேட்டிருந்தார். அவருக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீ உங்களுடைய ஹேர் எப்படின்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் ஹேருக்கு எது சூஸ் ஆகுதோ அதை சூஸ் பண்ணி போட்டு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து உங்களுடைய கிரே ஹேர் மட்டும் நிச்சயமாக வந்து பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப நீங்களாவது ஒரு உண்மையை சொல்லுங்கன்னு வந்து கேட்டனால தான் நான் சொல்கிறேன். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஹேருக்கு தகுந்த மாதிரி தாங்க நம்ம ஹேர் டை வந்து சூஸ் பண்ணுவோம். எப்படி நம்ம ஃபேஸ்க்கு பவுடர் வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம், க்ரீம் சூஸ் பண்ணுறோம், அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வந்து செட் ஆகாது. அம்மா வீடியோ வந்து நிறைய இருக்குது, நீங்கள் வந்து தேடி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ நிச்சயமாக நீங்கள் போட்டு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்களுடைய தலையில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஹேரை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. பஞ்சு மாதிரி அதை தலை நல்லா குளித்து நல்லா க்ளீனாக வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிட்டு ரெண்டு மூணு நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணவே வேணாம். லெமனோ அலோவேரா ஜெல்லி எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் டைரெக்டாகவே இந்த ஹேர் டை வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.